வணக்கம், குருவே சரணம். குரு கிட்ட தீட்சை வாங்கின உடனே என்ன நம்ம பண்ணணுன்ற குட்டி தெளிவுகள் சொல்கிற கேளுங்க. ஒரு மொத குரு கிட்ட தீட்சை வாங்கினோடனே அடுத்த குருவை தேடி போயிடணும். அது ஒரு சிலர் நம்மளுக்குள்ள பொறுமை இருக்கணும், ரொம்ப நிதானம் இருக்கணும். அதாவது குரு ஒரு இடத்த உட்காரு அப்படின்னு சொன்னால் ஒரு சீடனை அமைதியாக உட்காந்துட்டு இருக்கணும். அப்போ நம்மளுக்கு மரணமே வந்தாலும் அந்த இடத்துல இருந்து போகவே கூடாது. அதுபோல் இருக்கிறவனை தான் பிரபஞ்சமாகட்டும், குரு வேற இல்லை, பிரபஞ்சம் வேற இல்லை. என்ன ஆகும்னா தங்கத்தட்டில் தாங்கி அவனுக்கு உண்டான அனைத்து அருள்களும் கிடைக்கும். நீயே நானாக மாறிட்டனா என்ற ஒரு நிலைகள் குருவும் பிரபஞ்சமும் ஒன்றிணைந்து ஒரு சீடனுக்கு புரிய வைப்பாங்க. நம்மளாம் என்ன பண்ணுறோம், குரு ஒரு இடத்த உட்கார அமைதியாக தியானம் பண்ண உன்னை கவுனின்னு சொன்னால் இந்த உலகத்தில் சுத்தாத இடம் இல்லை, நீ என்ன குரு நான் என்ன கேட்கறதுன்ற நிலையில் நம்ம மனம் இருக்கும். மனதை மாற்ற பக்குவம் கத்.